நம்ம வடைகள் எல்லாமே நல்லா Bakery style. Hello friends, welcome to Easwari samayal. நம்ம எல்லாம் எங்களை அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல Bakery style இல் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு கோதுமை வடை செய்ய போகிறோங்க. இந்த வடையை ஒரு அட்டகாசமான சுவையில் எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து Tea time snacks ஒரு கோதுமை வடை செய்ய போகிறோங்க. இது வந்து பேக்கரியில் எல்லாம் செய்வாங்க. இந்த கோதுமை வடை வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து இதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிறேங்க. இது வந்து ஒரு 200 கிராம் இருக்கும். அதே கப்பில் ஒரு கப் மைதா எடுத்திருக்கேங்க. இந்த மைதா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். 4 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கறிவேப்பிலை, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு வந்து நல்லா இந்த மாதிரி கையில் தேய்ச்சி போட்டுக்கலாங்க. இதில் 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம தண்ணி விடாமல் நல்லா கலந்துட்டோங்க. இப்போ தண்ணி விட்டு கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா பேக்கரியில், டீ கடைகளெல்லாம் வச்சுருப்பாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா எல்லா கடைகளையும் இந்த வடை வச்சுருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு சில கடைகளில் தான் இருக்குங்க. ஆனால் நம்ம இந்த வடை ஒரு டைம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா இதனோட டேஸ்ட்டு வந்து நம்ம அடிக்கடி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மாவு வந்து நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம பிசைஞ்சு வச்சுங்க. பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் நம்ம ஆயில் விட்டு பிசையும் போது இன்னும் கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது. இதுதான் நம்மளுக்கு தட்டுறதுக்கு வந்து ரொம்பவே நல்லா வசதியாக இருக்குங்க. இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். மாவு பிசைஞ்சு வச்சு 5 நிமிஷம் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெய் வந்து நல்லா சூடான எண்ணெய் வந்து இதில் ஒரு 3 குழிக்கரண்டி சேர்த்திக்கலாம். அப்படியே கலந்து விட்டுறலாங்க.
இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்தி கலந்துட்டோம் அப்படின்னா வடை வந்து நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இந்த டைமில் வந்து நம்ம உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாங்க. நமக்கு தேவை பத்தலை அப்படிங்கும்போது நம்ம காரமும் உப்பும் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுங்க. சரிங்களா? நமக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. இந்த பக்கத்துலேயே ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி வச்சுக்கலாங்க. நான் வாழை இலையில வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேங்க. இப்போ இதிலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்துட்டு சரிங்களா, இதில் சேர்த்திட்டு நமக்கு ஒட்டாமல் இருக்கணுங்கிறதுக்காக தண்ணி தொட்டுக்கலாங்க. தொட்டுட்டு இந்த அளவுக்கு தட்டிக்கலாம். சரிங்களா? இந்த அளவுக்கு தட்டினீங்கன்னா போதும். இப்போ நம்மளுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. இந்த வாழை இலையில இருக்கிறது வந்து நம்ம அப்படியே சேர்த்திக்கலாங்க. பார்த்தீங்களா? இப்படி எடுத்தால் வந்துடும். அதை அப்படியே நம்ம எண்ணெயில் சேர்த்திக்கலாங்க. அடுத்து இனி ஒரு பீஸும் தட்டிட்டும் சேர்த்திக்கலாங்க. பாருங்க, இனி ஒரு பீஸும் தட்டியாச்சு, சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நம்ம வாழலையில் அப்படியே தட்டி தட்டி போட்டுக்கலாங்க. நமக்கு இந்த கடாயில் வந்து 3 பீஸ் தான் போட முடியுங்க. 3 பீஸ் சேர்த்தியாச்சு. வெந்து மேலே வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்ம மேலே வந்துடுச்சு. இப்போ அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வந்து நீங்கள் அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் இது வந்து நல்லா வெந்து வரும்.
எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே குறைஞ்சிடுச்சுங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் விட்டோம்னா தான் நல்லா மொறுமொறுப்பாக வெந்து வரும். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்மளுக்கு வந்து வடை நல்லாவே வெந்துடுச்சுங்க. எடுத்துடலாம். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா அந்த வெங்காயமெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக நல்லா வெந்து வந்துடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வடை வந்து நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்கும். அடுத்து வந்து நான் வாழலையில் தட்டி வச்சுருக்கேங்க. இது இன்னும் ஒரு பேட்ச் சேர்த்திக்கலாம். இதே மாதிரி எல்லாமே போட்டுட்டு பார்க்கலாங்க. நம்ம வடைகள் எல்லாமே நல்லா Bakery style சூப்பராக சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நம்மளுடைய வடைகள் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாங்க. அப்படியே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா?
ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எடுத்துக்கிட்ட 400 கிராம் அளவு மாவுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ வடைகள் கிடச்சிருக்கு பாருங்கள். டீ டைமுக்கு டீயோடு வச்சு நல்லா வயிறு நிறைய சாப்பிட்லாங்க.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.